ஒரு காற்றை குறித்து நாம் பார்க்க போறோம். யாத்திரையாகமம், அதே யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போம்.
நீ உன் கோலை ஓங்கி
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு.
கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள்.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரை நடந்து போவார்கள்.
எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை வீரர்களாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரராலும் மகிமைப்படும்போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார்.
ஆ ம் ஆ அறிவார்கள். ஆ
அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார்.
ஆ ஆ விலகி ஆ
அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது.
ஆ ஆ ஆ ஆ
அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவர்கள் நடுவில் வந்தது.
ஆ ஆ ஆ
எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது.
ஆ ஆ ஆ
இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான்.
நீட்டினான்.
அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்க்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து
கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து வறண்டு போக பண்ணினார்.
அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று.
இங்க பாருங்க, ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இதுவும் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். பார்வோன் என்ன செஞ்சிட்டார், ஜனங்களை நீங்க போங்க அப்படின்னு சொல்லி இந்த பத்து வாதியை அவனால தாக்கு பிடிக்க முடியாம அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்சிட்டு இவருக்கு மனசு கேட்கல, மறுபடியும் சேனைகளை அனுப்புகிறார். ஹல்லேலூயா. என் தேவனும் என் ஜனங்களை விட்டு கொடுக்கிற மாதிரி இல்லை. ஹல்லேலூயா. அவ்வளோ பிரச்ச பிரயாசப்பட்டு அவ்வளோ அற்புதங்களை அவ்வளோ காரியங்களை செஞ்சு ஜனங்களை விடுதலையா கொண்டு வந்தா பின்னாடி இவன் என்ன செஞ்சிட்டான், முன்னாடி அனுப்பிச்சு பின்னாடி சேனையை அனுப்பிச்சிட்டான். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இங்க பாருங்க, அழகா ஜனங்களை எப்படி வழி நடத்துகிறார் பாருங்க. வழி இல்லாத நேரத்துல, ஹல்லேலூயா, தத்தளித்து கொண்டிருந்த சூழ்நிலையில, பாதை இல்லாத நேரத்துல, ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை பாதை இல்லாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு திறந்த வாசல் திறந்துராதா, எது எங்க பார்த்தாலும் அடைக்கப்பட்டிருக்கிற வாசலே பார்க்கிறேனே, ஒரு ஜெயம் என் வாழ்க்கையில இல்லையே, ஒரு விடுதலை என் வாழ்க்கையில இல்லையே, ஒரு பிரச்சனை போச்சுன்னா இன்னொரு பிரச்சனை வந்துருது, ஒரு வாசல் திறக்கப்படாதா, எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் கதவு திறக்காதா என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலையும் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் ஒரு கீழ்காற்றை அனுப்பி அந்த செவந்த சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்தது போல இன்னைக்கு உங்க கதவுகளை கர்த்தர் ரெண்டாய் பிளக்க போகிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? ஹல்லேலூயா. வழி இல்லாத இடத்துல, ஹல்லேலூயா, முன்னாடி போட்டா சிவந்திர சமுத்திரம், பின்னாடி பார்வோன் சேனை கொலை செய்யும்படியா வராங்க. இவங்க நடுவுல மாட்டி கொண்டிருக்கிறாங்க, தத்தளித்து கொண்டிருக்கிறாங்க, எங்க போவதுன்னு தெரியல, ஓ எங்க நிற்பது தெரியல, திகைத்து போய் ஓ கண்மு கண் கட்டப்பட்டவர்களாய் நிற்கிறாங்க. ஒரு வழி இல்லாமல் நின்று கொண்டிருக்கும் போதுதான் கர்த்தர் ஒரு கீழ்காற்றை அனுப்பினார். ஹல்லேலூயா. மோசே கையில இருக்கிற அந்த கோலை கொண்டு போய் சமுத்திரத்தின் மேலே நீட்டு அப்படின்னு சொன்ன உடனே ரா முழுவதும் என்னாச்சான், கீழ்காற்றை வீச பண்ணினார். ஹல்லேலூயா. ஒருவேளை பாதை இல்லாத திகைத்து போய் நிற்கிறீங்களா? இது பாதையை உண்டாக்குற காற்றா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை திருமணத்துக்காக ரொம்ப பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? பாதை இல்லை, அடைக்கப்பட்டிருக்கிறது, எங்க போனாலும் அடைக்கப்பட்டிருக்கிறது, எல்லா வாசலும் மூடப்பட்டிருக்கிறது, ஒரு ஆசீர்வாதத்தை பெறுகிறதுக்கு ஒரு வாசல்கள் திறக்கப்படல, அடைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உன் குடும்பத்துக்கு நேரா நீ அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்களுக்கு நேராய் கர்த்தர் ஒரு கீழ்காற்றை அனுப்ப போகிறார். ஹல்லேலூயா. அந்த காற்று உங்களுக்கு வழியை உண்டாக்கும். ஹல்லேலூயா. என்ன சொல்றாங்களா, வெட்டாந்தரையில நடந்து போனார்களாம். ஹல்லேலூயா. வெட்டாந்தரையில நடக்கிறது அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். யார் அந்த வெட்டாந்தரையில நடக்கணுமோ அவங்க மாத்திரம் நடந்து போனாங்க. ஹல்லேலூயா. யார கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாரோ, யாரு தேவனுக்கு முன்பதாக முறையிடுகிறார்களோ, யாரு தேவனுக்கு முன்பதாக தன்னுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம் பாதை திறக்கும். ஹல்லேலூயா. அது எங்க இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாதையா இருக்கட்டும், எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருக்கட்டும், எப்பேற்பட்ட எதிராக இருக்கிற சிவந்த சமுத்திரமா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் அவர் பாதையை திறக்க என் தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஓ, மனுஷங்க சொல்லலாம், உனக்கு பாதை திறக்கப்படாது, உன் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நீ இங்கேயே நிக்க வேண்டியதுதான், உன் நிலைமை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். கர்த்தர் வழி இல்லாத இடத்துல வழியை உண்டாக்குற தெய்வம். ஹல்லேலூயா. பாதை இல்லாத இடங்களில பாதையை உனக்கு காண்பிக்கிற தேவனா இருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒரு கதவை திறக்க போகிறார். அது ஆண்டவர் சொல்றார், ஏசாயால வாசிக்கிறோம், இதோ வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை உனக்கு நான் தரப்போகிறேன். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பாதை இல்லாத இடங்களிலே ஓ இப்பொழுது ஒரு பாதையை திறப்பாராக. ஓ உங்க வாழ்க்கையில அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள், அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், அடைக்கப்பட்டிருக்கிற அபிஷேகத்தின் கதவுகளை என் தேவன் உங்களுக்கு நேராய் திறப்பாராக. ரீஹாபாலாதா ஆவியானவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது ரகசியம் என்னன்னா, உங்களுக்கு திறக்கப்பட்ட பாதையில தான் எதிரிக்கு மரணம். ஹல்லேலூயா. உங்களுக்கு திறக்கப்பட்ட அதே பாதையில தான் உங்களுக்கு விரோதமா இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் மடங்கடிக்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு பாதைகள் கொடுக்கிறது மாத்திரமல்ல, உங்க எதிரியை இன்னைக்கு என்றைக்கு கண்ட எகிப்தியனை நீ காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் எகிப்தியர் அவங்க என்ன செய்ய முடியல, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை அவங்க. ஹல்லேலூயா. ஏன்னா எல்லாம் இங்கே மறிச்சிட்டாங்க, தாண்டி வர முடியல. என் தேவ அன்பு தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டம், பிரச்சனை மலை போல நின்று கொண்டிருக்கிறதா? இந்த மலை என்னால் உடைக்க முடியல, இந்த சூழ்நிலையை என்னால் தாண்ட முடியல, இந்த கடன் பிரச்சனையை என்னால் தாண்டி வர முடியல, இந்த இழிவான பேச்சை என்னால் மேற்கொள்ள முடியல, அடைக்க எங்க பார்த்தாலும் அடைக்கப்பட்டிருக்கிற வாசல், எங்க பார்த்தாலும் சூழ்நிலை எனக்கு எதிர்மாறா இருக்கிறது. என் அன்பு தேவ ஜனமே, நீ கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், இதோ நான் திறந்த வாசலை வைக்கிறேன். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்றார் மூணு எட்டுல, இதோ நான் ஒரு திறந்த வாசலை வைக்கிறேன். ஹல்லேலூயா. ஒருவனும் அதை பூட்ட போவதில்லை. கர்த்தர் அந்த திறந்த வாசலை உங்களுக்கு முன்பதாக திறப்பாராக.
கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை தருவாராக. அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் எல்லாம் கர்த்தர் திறப்பாராக. அது இரும்பு கதவா இருக்கலாம், ஓ வெண்கல கதவா இருக்கலாம், எல்லாவற்றையும் என் தேவன் உனக்காக, உனக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் பிள்ளைக்காக அதை உடைக்க என் தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த பாதையை திறக்கிற கீழ்காற்று இன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு நேரா வீசுவதாக. எத்தனை பேர் நம்புறீங்க? என் வாழ்க்கையில அந்த அந்த காற்று எத்தனை பேருக்கு வேணும்? ஹல்லேலூயா. அந்த காற்று எத்தனை பேர் என் வாழ்க்கையில வீசணும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை படிப்புல முன்னேற்றம் இல்லை, என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை, ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற, சம்பள உயர்வு கிடைக்கல, நல்ல சம்பளம் கிடைக்கல, நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கை வரல, இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? வீடு இல்லை, நல்ல சொந்தமான வீடு இல்லை, சொந்தமா ஒரு நிலம் வாங்க முடியல, எங்க போனாலும் அடைக்கப்பட்டிருக்கிற வாசல், என் சம்பாதிக்கிறது செலவுக்கே போகுது, எங்க இதெல்லாம் வாங்குறது? ஹல்லேலூயா. என்னால ஒரு டூ வீலர் கூட வாங்க முடியல, என்னால ஒரு கார் வாங்க முடியல, என்னால ஒரு பில்டிங் கட்ட முடியல, சொந்த வீட்டுக்கு என்னால போக முடியல, எல்லா பக்கம் அடைக்கப்பட்டிருக்குதா? இன்னைக்கு கர்த்தர் அந்த காற்றை மேல வீச பண்ண போகிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்க அவ்வளவுதான், நாங்க அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. சிவந்த சமுத்திரத்துல போனா என் ஜீவன் போயிடும், பின்னாடி வருகிற அவங்க பக்கத்துல வந்துட்டாங்கன்னா என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சாங்க. முடியாததை என் தேவன் முடிக்க வைக்க தேவன். ஹல்லேலூயா. நடக்காததை நடக்க வைக்கிற தெய்வம். ஓ செய்து இந்த பிள்ளைகளால எண்ணி முடி எண்ணி பார்க்க முடியாததை என் தேவன் நடத்தி வைத்த தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. திறந்த வாசலை எனக்கு தந்தாரே, ஒருவனும் பூட்ட முடியாதே. திறந்த வாசலை எனக்கு தந்தாரே, ஒருவனும் பூட்ட முடியாதே. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. திறந்த வாசலை ஒருவனும் பூட்ட முடியாதே. திறந்த வாசலை எனக்கு தந்தாரே, ஒருவனும் பூட்ட முடியாது. அல்லேலூயா. ஒருவனும் பூட்ட முடியாது. முதலாவது ஒரு காற்றை பார்த்தோம். என்ன காற்று? ஜீவனை கொடுக்கிற காற்று. இரண்டாவது பாதுகாப்பின் காற்று. மூன்றாவது எதிரியை மடங்கடிக்கிற பண்ணுகிற காற்று, அடிமைத்தனத்தை நீக்கும் காற்று. ஹல்லேலூயா. நான்காவது ஒரு காத்த காற்றை பார்த்தோம், பாதையை திறக்கிற காற்று. ஹல்லேலூயா. இந்த காற்று வந்த உடனே அடைப்பட்டிருக்கிற வாசல்கள் எல்லாம் திறக்கப்பட்டுரும். ஹல்லேலூயா.